Morning friends, welcome to Vidhaigal study centre. இன்றைக்கி அட்மினிஸ்ட்ரேஷனில் இந்திய அரசியலமைப்பின் முக்கிய அம்சங்கள் இந்த கொஷின் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிறது எப்போ நடைமுறைக்கு வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் நைன்டீன் ஃபிஃப்டியில் நடைமுறைக்கு வந்திருக்கும். இந்த ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் தான் நம்ம ரிப்பப்ளிக் டேவாக செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் ஏன் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறது பின்னாடி ஐஎன்எம் ஹிஸ்ட்ரி இருக்குது, நம்ம இன்னொரு கிளாஸில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகேங்களா? ப்ரியாம்பிள் அப்படிங்கிறது November twenty six nineteen forty நைனில் வந்து அடாப்ட் பண்ணியிருப்போம். நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் தான் நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன் டேவாக செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மிக நீளமான எழுதப்பட்ட அரசியலமைப்பு. உலகிலேயே நம்மளோட அரசியலமைப்பு அப்படிங்கிறது தான் நீளமானதாகவும் எழுதப்பட்டதாகவும் இருக்கிறது. ஆனால் முதல் முதலாக எழுதப்பட்ட அரசியலமைப்பு அப்படிங்கிறது அமெரிக்காவுடையது. எப்போ எழுதியிருப்பாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழில். ஓகேங்களா? அடுத்து பல்வேறு ஆதாரங்களிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா வெவ்வேறு நாடுகள்லேருந்து ஒவ்வொன்றும் நம்ம வந்து கடன் வாங்கியிருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் ப்ரீஆம்பிளா யூஎஸ்ஏலேருந்து எடுத்திருப்போம், ஃபண்டமெண்டல் ரைட்ஸாக யூஎஸ்ஏலேருந்து எடுத்திருப்போம், ஃபண்டமெண்டல் டியூட்டிஸாக ரஷ்யாவிலேருந்து எடுத்திருப்போம், அதே மாதிரி மத்திய பட்டியலா ஆஸ்திரேலியாலேருந்து எடுத்திருப்போம், இந்திய அரசியலமைப்பு திருத்த முறையாக சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து எடுத்திருப்போம். இந்த மாதிரி வெவ்வேறு நாடுகள்லேருந்து எடுக்கப்பட்டது தான் நம்மளோட இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிறது. இந்த இதுக்காக அம்பேத்கர் வந்து ஒரு கூற்று சொல்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிற நாடுகள்லேருந்து அரசியலமைப்பு எடுக்கிறது எந்த விதமான அவமரியாதையும் அவமானமும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அடுத்த பாயிண்ட்டு, நெகிழும் மற்றும் நெகிழாத்தன்மை உடையது அப்படின்னு என்னென்னு கேட்டிங்கன்னா, சில ஃபீச்சர்ஸ் திருத்திக்கலாம், சில ஃபீச்சர்ஸ் திருத்த முடியாது. அந்த மாதிரியான ஒரு மிக்ஸ்டான ஒரு கான்ஸ்டியூஷன் தான் நம்மளோட இந்தியன் கான்ஸ்டியூஷன் அப்படிங்கிறது. இது வரைக்கும் எத்தனை முறை நம்மளோட இந்தியன் கான்ஸ்டியூஷன் திருத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐந்து முறை திருத்திருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த பாயிண்ட்டு, ஒற்றை சார்புடன் தொடர்புடைய கூட்டாட்சி அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம மத்திய அரசாங்கம் இருக்குது, அடுத்து மாநில அரசாங்கம் இருக்குது, பஞ்சாயத்து லோக்கல் கவர்மெண்ட் அப்படிங்கிறது இருக்குது. இதுதான் வந்து கூட்டாட்சி அமைப்பு அப்படின்னு சொல்கிறது. இதுக்கு வந்து சில பேர் சில கூற்று முன் வச்சுருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேசி வியர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிறது வடிவத்தில் கூட்டாட்சியாக இருந்தாலும் உணர்வில் வந்து ஒற்றையாட்சியாக இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான் ஆண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். மோரி ஜோன்ஸ் அப்படிங்கிற என்ன சொல்கிறாருன்னா, பேரம் பேசப்படும் கூட்டாட்சியாக இருக்குது. கிரான்வில் ஆஸ்டின் அப்படிங்கிறவர் கூட்டுறவு கூட்டாட்சியாக இருக்குது. இந்த மாதிரியான பல அறிஞர்கள் கூட்டாட்சி பற்றியான சில கூற்றை வந்து முன் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பாராளுமன்ற அரசாங்க அமைப்பு. நம்மளுடைய அரசாங்க முறை அப்படிங்கிறது பாராளுமன்றம் பேஸ் பண்ணது. பாராளுமன்றம் தான் ஹை. ஓகேங்களா? பாராளுமன்றம் மூலியமாக தான் ஒரு நம்ம பில்லோ ஆக்டோ வந்து எல்லாமே கொண்டுட்டு வர முடியும். அதனால் நம்மளோட இந்தியன் கான்ஸ்டியூஷனில் பாராளுமன்றம் அரசாங்க முறைங்கிறது ரொம்ப முக்கியமானது. அடுத்து நீதித்துறையின் மேலாதிக்கம் பார்த்திங்கன்னா சுப்ரீம் கோர்ட், அதாவது உச்சநீதிமன்றம், அடுத்து உயர்நீதிமன்றம், அதுக்கப்புறம் மாவட்ட நீதிமன்றம், அதுக்கப்புறம் லோக்பால், லோக் ஆயுக்தா, லோக் அதாலத், இந்த மாதிரியான நிறைய நீதிமன்றங்கள் இருக்குது. ஒவ்வொரு கோர்ட்டுக்குமே எப்படி இருக்குது, சுதந்திரமாக செயல்படுறாங்க. அது இல்லாமல் ஒருங்கிணைந்து ஒற்றுமையாக செயல்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அடிப்படை உரிமைகள். நம்மளுடைய கான்ஸ்டியூஷன்ஸில் பகுதி மூணில் article twelve to thirty five என்ன சொல்லுதுங்க, அடிப்படை நம்மளோட நமக்கான அடிப்படை உரிமைகள் என்னென்னலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அரசு நெறி வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள் பகுதி நாலு ஏழு முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் டிபிஎஸ்பி பற்றி சொல்கிறாங்க. அடிப்படை கடமைகள் அப்படிங்கிறது அதே பார்ட் ஃபோர் ஏல ஆர்டிக்கல் ஃபிஃப்டி ஒன் ஏலேருந்து ஏ டு கே வரைக்கும் அடிப்படை கடமைகள் பற்றி சொல்கிறது. அதுக்கப்புறமேட்டுக்கு மதச்சார்பற்ற அரசு. நம்மளுடைய இந்தியா அப்படிங்கிறது ஒரு மதச்சார்பின்மையான நாடு அப்படி, அதனால தான் இது மதச்சார்பற்ற அரசு அப்படின்னு சொல்லி எந்த மதத்தை வேணாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம், நீங்கள் இந்த மதத்தை தான் ஃபாலோ பண்ணணும்னு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது அப்படிங்கிறது அதுதான் சொல்கிறாங்க மதச்சார்பற்ற அரசு அப்படின்னு. அதுக்கப்புறம் வயது வந்தோர் வாக்குரிமை வந்து நமக்கு இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோம், எல்லாருமே வந்து ஓட் பண்ணுறோம் இல்லைங்களா? நைன்டீன் எயிட்டி எயிட்டில் பில் கொண்டு வந்து நைன்டீன் எயிட்டி நைனில் ஆக்ட் கொண்டு ஆக்ட் வந்துட்டு என்னென்னா ஓட்டிங் ஏஜ் வந்து டுவெண்ட்டி ஒன்லேருந்து எயிட்டீனாக குறைச்சாங்க. இது ரொம்ப முக்கியமானது, பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து ஒற்றை குடியுரிமை. நம்ம நாட்டில் சிங்கிள் சிட்டிசன்ஷிப் சிங்கிள் சிட்டிசன்ஷிப் தான் இருக்குது. ஆனால் அமெரிக்காவில் டபுள் சிட்டிசன்ஷிப் இருக்குது. டபுள் சிட்டிசன்ஷிப் மீன்ஸ் சென்ட்ரலுக்கு ஒரு சிட்டிசன் இருக்கும், ஸ்டேட்க்கு ஒரு சிட்டிசன்ஷிப் இருக்கும். அந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டில், அதாவது இந்தியாவில் கிடையாது, நம்ம ஹோல் இந்தியாவுக்குமே ஒரு ஒற்றை குடியுரிமை தான். ஓகேங்களா? அடுத்து சுதந்திரமான அமைப்புகள் நிறையா இருக்குது. ஆமாம் தானே? ஃபார் எக்ஸாம்பிள் கோர்ட், நீதித்துறை எல்லாமே சுதந்திரமாக தான் நடக்குது. அதுக்கப்புறமேட்டுக்கு பஞ்சாயத்து, இந்த மாதிரியான நிறைய அமைப்புகள் வந்து நிறைய ஆர்கனைசேஷன்ஸுமே சுதந்திரமாக வந்து செயல்பட்டுருக்கு. நெருக்கடி நிலை கால விதிகள் நிறையா வந்து நெருக்கடி article three fifty two, three fifty six, three sixty இந்த மாதிரியான நெருக்கடி நிலை இருக்குது. தேசிய நெருக்கடி, மாநில நெருக்கடி, நிதி நெருக்கடி. அதாவது தேசிய நெருக்கடி அப்படின்னா ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா குடியரசுத் தலைவர் என்ன பண்ணிடுவார், மாநிலத்தில் இல்லை மாநிலத்திலேயோ இல்லை ஃபுல்லாவோ ஒரு தேசிய நெருக்கடி வந்து கொண்டு வந்துடுவார். இந்த மாதிரியான நெருக்கடி நிலைகள் நம்ம இந்திய அரசியலமைப்பில் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் நிதி நெருக்கடி அப்படிங்கிறது இந்தியாவில் கொண்டு வரப்படலை. ஓகேங்களா? மூன்று அடுக்கு அரசு, அதான் சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட், அதுக்கப்புறம் லோக்கல் பஞ்சாயத்து. இதுதான் வந்து மூன்று அடுக்கு அரசாங்க முறை. நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இது அதாவது ஓட்டிங் ஏஜ் வந்து நான் டுவெண்ட்டி ஒன்லேருந்து எயிட்டீன், அதாவது sixty first amendment act nineteen eighty எயிட்டில் பில் கொண்டு வந்து நைன்டீன் எயிட்டி நைனில் ஆக்டாக வந்துச்சு. டுவெண்ட்டி ஒன்லேருந்து எயிட்டீன் ஏஜாக குறைஞ்சிது. இதெல்லாமே தான் இந்திய அரசியலமைப்போட சாலியன்ட் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன பார்த்துருக்கோம்? மிக நீளமான எழுதப்பட்ட அரசியலமைப்பு, பல்வேறு ஆதாரங்களிலிருந்து எடுக்கப்பட்டது, நெகிழும் மற்றும் நெகிழாத்தன்மையுடையது, ஒற்றை குடியுரிமை கொண்டது, முகவுரையை கொண்டது, இறையாண்மை கொண்டது, மதச்சார்பு மதச்சார்பற்றது நம்மளுடையது. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்குது, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் இருக்குது, டிபிஎஸ்பி இருக்குது, நாடாளுமன்ற ஆட்சி முறை இருக்குது, கூட்டாட்சி முறை இருக்குது, மூன்று அடுக்கு அரசாங்க முறை இருக்குது, வயது வந்த வாக்குரிமை கொடுத்துருக்கோம், நெருக்கடி நிலை கொடுத்துருக்கோம், சுதந்திரமான நீதித்துறை கொடுத்துருக்கோம். இதெல்லாம் ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னாக எழுதி எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா இந்த கொஷின் ஓவர் ஆகிடும். ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.